நான் கல்லூரியிலே ரெண்டாவது வருஷம் படித்து கொண்டிருந்த போது நான் ரட்சிக்கப்பட்டேன். என் சாட்சியை நீங்கள் பல இடத்துல கேட்டிருப்பீங்க. கல்லூரியில் நான் சேர்ந்த புதுசில் நான் கடவுள் இல்லை என்று சொல்லுகிற ஒரு மறுப்பு இயக்கத்தில், கட்சியில் நான் அங்கத்தினனாக இருந்தேன் கல்லூரியில். அப்போ நான் சொல்லுவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சில் அப்போது கல்லூரியில் நான் படித்து கொண்டிருந்த போது, ரெண்டாவது வருஷம் படித்து கொண்டிருந்த போது தான் முதல் முறையாக நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். அதுக்கு முன்னால் குடிச்சு வெறிச்சு எங்கள் கட்சியில் சேர்ந்து கல்லெல்லாம் விட்டு மூணு தடவை ஜெயிலுக்கெல்லாம் போய் நான் அதுக்கு பிறகு கட்சிக்காக ஜெயிலுக்கெல்லாம் போய் அரசியல் கைதியாக போய் ரெண்டு நாளில் திரும்பிடுவோம் வீட்டுக்கு. அப்படியெல்லாம் வந்து காலேஜில் ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்தி எல்லாம் பண்ணி அதற்கு பிறகு என்னுடைய நண்பர்களோடு நான் சேர்ந்து பல லாகிரி வஸ்துக்களுக்கு அடிமையாகி உடம்புல ஊசியெல்லாம் போட்டு நிறைய போதைப் பொருட்களை உபயோகப்படுத்தி இருந்த காலத்தில் தான் கர்த்தர் என்னை சந்தித்தார். ரெண்டாவது வருஷத்தில் கர்த்தரை நான் கண்டுகொண்டேன். எனக்கு எனக்கு நண்பர்கள் கிறிஸ்தவர்கள் யாருமே கிடையாது எங்கள் ஊரில். அந்த காலத்தில் சபைகளும் கிடையாது. எங்கள் ஊரில் ஒரு கேத்தலிக் சர்ச் இருக்கும் ராமநாதபுரத்தில், நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில். ஒரு சிஎஸ்ஐ சர்ச் இருக்கும், ஒரு சிபிஎம் சர்ச் இருக்கும். இப்போ டிபிஎம் என்று மாற்றி விட்டார்கள், சிபிஎம் சர்ச் இருக்கும். இந்த மூணு சர்ச்சு தான், வேற சர்ச் இருக்காது. கிறிஸ்தவர்கள் ரொம்ப குறைவு, இஸ்லாமியர்கள் தான் ஜாஸ்தி எங்கள் ஊரில். அப்போ அதில் நான் பார்த்த பொழுது எனக்குன்னு ஜெபம் பண்ண கூட ஆட்கள் யாருமே இல்லை. நான் என்ன செய்வது என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சிகரெட் பிடிப்பான், குடிப்பான், எல்லாம் செய்வான். என்னுடைய நண்பர்கள், வேறு நல்ல நண்பர்கள் யாரும் இல்லை. நான் என்ன செய்வது என்று யோசித்தேன். நமக்கு ஒரு ஃபெல்லோஷிப் இருந்தால் நல்லா இருக்கும், ஆனால் என்ன செய்வது என்று நான் யோசித்து நான் ஒரு காரியத்தை சிந்தித்தேன். நம்ம என்ன செய்யணும், முதல்ல நம்முடைய நண்பர்களை மாற்றிவிட்டால் போதும். ஏன்னா இவன் தான் நம்ம கூடவே இருக்கிறவன். நம்ம கொஞ்ச நாள் விட்டால் மறுபடியும் நம்மை பழைய பாவத்திற்கே இழுத்து கொண்டு போனாலும் போய்விடுவார்கள். அதனால் எப்படியாவது நம்முடைய நண்பர்களுக்கு இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு என்னுடைய மனதிலே ஒரு யோசனை வந்தது. அப்போ நான் என்ன செய்தேன், எப்பொழுதுமே நண்பர்களுக்கு சொல்லணும்னா அவர்கள் கூட்டமாக இருக்கும்போது சொல்லக்கூடாது. கூட்டமாக இருக்கும்போது சொன்னால் ஒருத்தன் ஒருத்தன் கேலி செய்து கொண்டே இருப்பார்கள். நான் என்ன செய்வேன் என்றால் என்னுடைய நண்பர்களை தனித்தனியாக பிடிப்பேன். யாரையாவது பார்த்து சொல்லுவேன், இப்போ நீ சிகரெட் பிடிக்கிறியே, உனக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு கேட்பேன். மேக்சிமம் நான் தான் சொல்லி கொடுத்துருப்பேன். நீ தாண்டா சொல்லி கொடுத்த அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீ குடிக்கிறியே, யார் உனக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்பேன். நீ தாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைய சொல்லுவாங்க, பாரு உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்த நான் திடீரென்று எல்லாவற்றையும் நிறுத்தி விட்டேன்னா ஏன் நிறுத்தினாயின்னு ஏன் நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கலன்னு கேட்பேன். நான் சொல்லுவேன், ஆமாம் ஏன் குடிக்கல அப்படின்னு கேட்பான் அவன். அப்போ உடனே நான் இயேசுவை சந்தித்ததும், இயேசு என்னை சந்தித்ததும், கர்த்தர் என்னை அழைத்ததும் தெரிந்து கொண்டதையும் சாட்சியாக சொல்லுவேன். ஏன் நீ ஒரு தடவை இயேசுவை முயற்சி பண்ண பார்க்க கூடாதுன்னு சொல்லுவேன். உடனே அவன் என்ன செய்தான், என்னுடைய நண்பன் ஒருவன் அவன் சொன்னான், அப்படியா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். வா, நான் ஜெபம் பண்ண போகும்போது நீ கூட வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம் என்றேன். இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, எனக்கு ஜெபமே பண்ண தெரியாது.
அபிஷேகமெல்லாம் பெற்றுட்டேன், இப்படி கண்ணை மூடி இப்படியே உட்கார்ந்துருப்பேன். அவன் சொன்னான், அவன் தெரியாது, அவன் வேற மதத்தை சேர்ந்தவன். எங்க ஊர்ல ஒரு ஸ்கூல் இருக்கிறது, டாக்டர் அப்துல் கலாம் படித்த ஸ்கூல் அது, ஸ்வாட்ஸ்ன்னு பேர். அதுல ஒரு மைதானம் இருக்கிறது. அந்த மைதானத்துல வந்து சாயந்தரத்துல ஒரு ஏழு மணிக்கு மேலே பார்த்தா இருட்டா இருக்கும், ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஆனா அங்கே போய் நம்ம ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி அவனை அங்கே அழைத்து கொண்டு போய்விட்டேன். நான் இங்கே முழங்கால் போட்டிருக்கிறேன், அவன் அங்கே முழங்கால் போட்டிருக்கிறான். என்ன செய்வது என்று தெரியல. நான் என்னடா செய்யணும்னு கேட்டான். எனக்கே என்ன செய்வது தெரியல, நான் எப்படி உனக்கு சொல்வது, நான் என்ன செய்யறேனோ அதே மாதிரி செய் அப்படின்னு சொன்னேன். நான் முழங்கால் போட்டேன், அவனும் திரு திருன்னு முழிச்சிட்டு முழங்கால் போட்டான். எனக்கு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ண தெரியாது. நான் கிறிஸ்தவரோட ரொம்ப பழகலை அப்பெல்லாம். நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் என்னுடைய குடும்பத்தில் கிறிஸ்துவ விட்டு நான் ரொம்ப தூரமாக விலகி போயிட்டு இருந்த காலம். அப்போ நான் அப்படியே கண்ணை மூடி இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். ஜெபம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நான் என்ன ஆமன் கூட சொல்ல தெரியும், ம் சொல்லுவேன், முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் என்றேன். சரி, அப்போ நான் என்ன செய்யணும், நீ ம் சொல்லிட்டு எந்திரிச்சிருன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் எதிர் எதிர முழங்கால் போட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். அப்படியே என் மனசுக்குள்ளே எனக்கு ஏன்னா கோர்வையாக பேசி ஜெபம் பண்ணி தெரியாதுல்ல, புதுசு தானே, இதுவும் சர்ச்சு பக்கமே போகாத ஆள், திடீர்னு எனக்கு எப்படி ஜெபம் பண்ண தெரியும். ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரம் திடீர்னு ஓன்னு ஒரு சத்தம் கேட்டது. என்னடா அப்படின்னு பார்க்குறேன். நான் சும்மா இருக்கிறேன், அவன் அழுகிறான். திடீர்னு ஓன்னு அழுதான். ஏன் அழுகிறான்னு தெரியல. சார் அழட்டும் சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் கையெல்லாம் அப்படி ஆடினது. திடீர்னு வந்து கத்தி, ஒருவனை கத்தியில குத்துனா எப்படி உருண்டு விழுவானோ அது மாதிரி உருள ஆரம்பிச்சிட்டான். உருண்டு என்னென்னமோ பேசுகிறான், கத்துகிறான், சத்தம் போடுகிறான். அது பக்கத்தில் காம்பவுண்ட் பக்கத்தில் ரோடு இருக்குது. ரோட்டில் போனவங்க அங்கிருந்து எட்டி பார்க்குறாங்க, ஏதோ கொலை நடந்துருச்சு போல இருக்குது, என்னடா பெரிய சத்தம் கேட்குதேன்னு பார்க்குறாங்க. வந்து ரெண்டு கையும் எடுத்து தரையில தரையில அடிக்கிறான். இயேசு நிற்கிறார், நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றான். அவனுக்கு சொல்ல வரல, பேச வரல, அந்நிய பாஷை பேசுகிறான். கட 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 கடன் அந்நிய பாஷை பேசுறான். மயக்கம் போட்டு கீழே விழுகிறான். எனக்கு என்ன செய்வது என்று தெரியல. நான் ஜெபமே பண்ணலை ஆண்டவரே, சும்மா தான் நின்று கொண்டிருக்கிறேன். அந்த அபிஷேகம் அவன் மேல் இறங்கிற்று. அவன் உடனே சந்திக்கப்பட்டான். அன்று எப்படி இருக்குன்னு கேட்டேன். எனக்கு என்னமோ சொல்ல தெரியல, ஒரு புது சந்தோஷம். இயேசு தாண்டா உண்மையான கடவுள். எனக்கு சொல்ல ஆரம்பிச்சேன், இயேசு தாண்டா உண்மையான கடவுள் அப்படின்னா. உன் எனக்கும் ஜெபம் பண்ண தெரியாது. அப்ப நாங்க இப்ப ரெண்டு பேர் ஆயிட்டோம். இது எப்போ? நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு வாரத்துல நடந்தது. உடனே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம். அடுத்து யாரை குறிவைக்கலாம்னு கேட்டேன். அவன் சொன்னான், அந்த அவன் இருக்கிறான் நம்ம ஃப்ரெண்டு, ரொம்ப திக்கு ஃப்ரெண்டு. அவன் போகும்போதெல்லாம் நமக்கு சாராயம் வாங்கி கொடுக்கிறவன், சிகரெட் வாங்கி கொடுக்கிறவன், நம்ம கூட தோஸ்து, அவனை விடலாமா என்று சொல்லி அவனை எப்படி பிடிக்கிறது? தனியாக தான் பிடிக்கணும். நான் சொன்னேன், உன்னை தனியாக தானே பிடிச்சேன், அது மாதிரி அவனை தனியாக பிடிக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் அவனை அழைத்து கொண்டு போய் அப்படியே தோளில் கை போட்டு அப்படியே டீ கடை போகிற மாதிரி போய், நாங்கெல்லாம் ஒரு நாளில் குடித்தோமே, இப்போல்லாம் குடிக்கிறது இல்லையே ஏன்னு கேட்டியா அப்படின்னு கேட்டேன். அவன் ஆமாம் ஏன் அப்படின்னு கேட்டான்.
நீங்கள்லாம் குடிக்க வராமல் ரொம்ப போர் அடிக்குதுடா ஏன் அப்படின்னு கேட்டான். உடனே சரி வாப்பா, இன்னைக்கு நான் அதுக்குண்டான காரணத்தை சொல்லுகிறேன்னு என் சாட்சியை சொன்னேன். அப்படியா, இயேசுவெல்லாம் பார்க்க முடியுமா, கடவுளை பார்க்க முடியுமா? நாங்கள் போகிறோம், எவ்வளோ நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறோம், மந்திரம் சொல்கிறோம், சூடம் பொறுத்துறோம், நாங்களே பார்த்ததில்ல, நீ எப்படிடா போய் இயேசுவை பார்த்தேன்னு சொல்கிற அப்படின்லாம் கேட்ட. மன பிம்பமாக இருக்கும், அதாக இருக்கு, என்னென்னமோ பேசினான். அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா வான்னு அழைத்து போனோம். மூணு பேர் முழங்கால் போட்டோம். என்ன செய்வது என்று தெரியாது. என்ன அப்போ என்ன செய்யணும்னு கேட்டான். நாங்கள் என்ன செய்கிறோமோ அதே செய்யணும்னு சொன்னால் என்னுடைய நண்பன். ரெண்டு பேரும் நாங்கள் முழங்கால் போட்டோம், அவனும் முழங்கால் போட்டான். தலையை குனி அப்படின்னு தலையை குனிஞ்சிக்கிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் சொன்னான், நான் ஊன்னு சொல்லுவேன், அப்போ நான் என்ன சொல்லணும், நீ ஊன்னு சொல்லணும், ஜெபம் முடிந்ததுன்னு அர்த்தம். உண்மையிலே நடந்தது, நான் எதையுமே கூட்டி குறை சொல்லலை. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஊழியம் பாஸ்டர் இருக்கு. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஊழியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்தில். அப்போ முதல்ல பார்த்துட்டு நாங்கள் அப்படி முழங்கால் போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே ஜெபம் முடிந்ததுன்னு அர்த்தம். சரிடான்னு சொல்லி அவனும் இப்படி கண்ணும். உண்மையிலே பாருங்கள், அவன் ஆள ஆரம்பிச்சிட்டான் திடீர்னு. என்னமோ செய்யுதுன்னு சொன்னான். அது அப்படித்தான் செய்யும், பேசாம இருஞ்சு. என் மனசெல்லாம் பிசையுதுடான்னு சொன்னான். பிசையிட்டுண்டா விடு விட்டான். கொஞ்ச நேரம் கழித்து அழுதான். திடீரென்று அவனும் உருள ஆரம்பித்து விட்டான். இப்ப நாங்கள் ரெண்டு பேரும் எழுந்து நின்று அவனை எப்படி பிடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், பதினைந்து நாட்களுக்குள்ள இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட குழுவாகி விட்டோம். இதுல பெரிய ஜோக் என்னன்னா, எங்கள் யாருக்கும் ஜெபம் பண்ண தெரியாது. ஜெபம் எப்படி ஆரம்பிக்கணும் எப்படி முடிக்கணும்னு தெரியாது. ஒரு வாரத்துக்குள்ள பதினஞ்சு நாட்களுக்குள்ள ரெண்டு வாரத்துக்குள்ள இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட ஒரு டீம் ஆகி விட்டோம். இருபத்தி ரெண்டு பேர் எல்லாம் ஒன்னா தான் போறது காலேஜுக்கு, ஒன்னா தான் வருவது. சின்ன சின்ன vedhagamங்களை கையில் வச்சிருப்போம். அந்த கிதியோன்ஸ்ல கொடுத்த பைபிளை அதைத்தான் புரட்டி கொண்டிருப்போம், படிப்போம். எப்படி பேசுவது ஜெபிப்பது தெரியாது. அப்ப டிவி கிடையாது, யூடியூப் கிடையாது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் வச்சு என்னென்னமோ செய்கிறாங்களே, வெடிகுண்டு செஞ்சிடறான், ம் தற்கொலை செய்து விடுகிறார்கள், கொலை செய்வது எப்படி வீடியோ இருக்குது, சப்பாத்தி செய்வது, பூரி செய்வது, எல்லாத்துக்கும் முடி வெட்டுவது, மெடிக்யூர் செய்வது, பெனிக்யூர் செய்வது எல்லாவற்றுக்கும் இருக்கிறது. பிரசங்கம் பண்ணுவது எப்படி கூட ஒருத்தர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாம் இருக்கு. அந்த காலத்தில் எங்களுக்கு அதுக்கெல்லாம் வசதியே கிடையாது. ஃபீபா ரேடியோ என்று ஒரு ரேடியோ இருக்கும், அதில் தான் எப்போவாவது கிறிஸ்தவ செய்திகள் வரும் காலை நேரத்தில். அதுவும் கேட்பதற்கு எங்களுக்கு வசதி கிடையாது. அப்போ இப்படியே போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெபிக்க கற்றுக்கொண்டு நாங்கள் ஒரு சின்ன ஜெபக்குழுவாய் மாறினோம். அப்போ எங்கள் காலேஜை ஒட்டி ஒரு ஹாஸ்டல் ஒன்று இருந்தது. அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய பசங்க அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஜெபக்குழு இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவர்கள் யாரோ புதுசாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு இருபத்தி ரெண்டு பேர் ஒன்றா போகிறான், இருபத்தி ரெண்டு பேர் ஒன்றா வர்றான், இவர்களை ஒரு நாள் நம்ம இடத்துக்கு அழைப்போம் என்று சொல்லி அழைச்சாங்க. அங்கே நாங்கள் போய் யார் பிரசங்கம் பண்ண போறீங்கன்னு கேட்டாங்க. யாரும் பிரசங்கம் பண்ண மாட்டோம்.
அது ஒரு சின்ன டீமு, எங்கள் காலேஜ் ஹாஸ்டலுக்குள்ளே இருக்குது. ஸ்டான்லி என்னை வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க அந்த டீம். அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க போல, எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் அந்த இருபத்தி ரெண்டு பேர் ஒன்றா போகிறத பார்த்தா அவர்களுக்கு என்னவோ பெரிய மஸ்கட்டியர்ஸ் மாதிரி தெரியுது. வாங்க அப்படின்னு சொல்லி அழைத்து கொண்டு போய் எங்களை வந்து ஒரு நாள் ராத்திரி நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம் சாயந்தரம் எங்கள் ஹாஸ்டல்லுன்னு எல்லாம் உட்கார வச்சு, இந்த இருபத்தி ரெண்டு பேரில் யார் தலைவர், யார் பிரசங்கம் பண்ணுவீங்கன்னு கேட்டான். யாரும் பிரசங்கம் பண்ண மாட்டோம். யார் ஜெபம் பண்ணுவீங்க? யாரும் ஜெபம். அப்போ என்னதாங்க பண்ணுவீங்க? நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதையே நீயும் பண்ணு. ப்ராமிஸாக இது நடந்தது. அப்படியே என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியலையே. எல்லாம் அந்த பெரிய ஹாஸ்டலில் இவ்வளோ பெரிய நல்ல ஒரு பெரிய ரூம், இந்த ரூம் எல்லாம் அப்படி எல்லாம் உட்காந்துருக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் அப்படி முழங்கால் போட்டோம். அப்படி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் ஜெபம் முடிந்ததுக்கு அடையாளமாக ஊன்னு சொல்லுவோம், நீங்களும் ஊன்னு சொல்லணும்னு சொன்னோம். உண்மையிலேயே அன்றைக்கு அவர்கள் அபிஷேகம் பண்ணப்படவில்லை, ரட்சிக்கப்பட்டிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கும், அவ்வளோ பேர். நாங்கள் எல்லாம் அப்படி நின்று கொண்டிருக்கிறோம். அப்படியே மனசுக்குள்ள ஜெபம், ஏன்னா வார்த்தை சொல்லி ஜெபம்னு தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்நிய பாஷை பேசுகிறோம், கட கட கடன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறோம், அந்த முப்பத்தி ரெண்டு பேர் அந்நிய பாஷை பேசுகிறான். அப்போ அங்கே ஒரு முப்பது, நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு பேர் கொண்ட ஒரு குழுவாய் மாறிவிட்டோம். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் இறங்கணும், அந்த இடத்தில் இறங்கணும். இறங்கினார். நான் என் ஊழியத்தில் நான் பார்த்திருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். எனக்கு பேச தெரியாது, ஜெபிக்க தெரியாது, சுவிசேஷத்தை அது சுத்தமாய் சொல்ல தெரியாது. கர்த்தர் என்னை அழைத்தார், என்னை அபிஷேகம் பண்ணினார். நாங்கள் சும்மா தான் போய் நின்றோம், கர்த்தர் அவர்களை நிரப்பினார். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி அருளப்படுகிற வண்ணம் உங்கள் ஜெபம் இருக்க வேண்டும். நீங்க ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள உங்க ஜெபத்தை கேட்டவன் மேல கர்த்தருடைய வல்லமை இறங்கணும். ஏன் அது நடக்காது? என் வாழ்க்கையில நடந்தது நான் பார்த்தேன். ஆமேன் சொல்ல தெரியாத என்னை கர்த்தர் பயன்படுத்தினார். ஏன் கர்த்தர் உங்களை பயன்படுத்த முடியாது? அந்த இருபத்தி ரெண்டு பேர்ல ரெண்டு பேர் மரித்து விட்டார்கள். இருபது பேர் இன்னைக்கும் ஊழியத்தில் இருக்கிறாங்க. இருபது பேர் இன்னும் ஊழியத்தில், ஒருவனும் பின்மாறவில்லை. அவரவர்கள் அவரவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள். அப்ப கர்த்தர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதை நம்ம அடையாளப்படுத்தணும்.